அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வரலாறு. முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். திருமுருகாற்றுப்படை பாடல். திருவாவினன்குடி கோயிலே இப்புராதன தல ஆதி கோயிலாகும். இதனையே நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முருகனின் மூன்றாம் படை வீடாக போற்றியுள்ளார். இத்தலத்திலே முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த குழந்தை வேலாயுத சுவாமி என்ற பெயருடன் விளங்குகின்றார். திருஆவினன்குடி கோயிலையே நக்கீரர் பெருமான் திருமுருகாற்றுப்படையிலே முருகனின் மூன்றாம் படைவீடாக தாயில் கொள்கை மடந்தையோடு சில்நாள் ஆவி நன்குடி அசைதலும் உரியன் அதா அன்று. அதாவது குற்றமில்லாத கோட்பாடுடன் யாவர்க்கும் நன்மையே விளைவிக்கும் உயர்ந்த கொள்கையுடைய தன் துணைவியோடு சிலகாலம் ஆவினன்குடியில் தங்கியிருப்பதற்கு உரிமையுடையவன் என்று போற்றி பாடியுள்ளார் என்பதாக சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழிலும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலும் புகழ்ந்து பாடிய தலம். திருஆவினன்குடி மூலவர் குழந்தை வேலாயுதர். புராண வரலாறும் பழனி பெயர் காரணமும். பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி, சத்திகிரி என கைலாயத்திலிருந்ததாகவும், சிவபெருமான் அவைகளை அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவைகளை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து அவர் இடும்பாசூரனுக்கு ஆணையிட அவைகளை கொண்டு போகும் வழியில் களைப்படைந்து இப்போதிருக்கும் இடத்தில் இடும்பன் இறக்கி வைக்க அங்கு முருகன் கருணையினால் இவ்விடமே பொருந்தியதென்றும், இடும்பன் அதன் காரணம் நோக்கும் போது சிவகிரியின் மீது முருகன் கனிவாய்ச் சிறுவனாக குராமரத்தின் கீழ் தோன்றவும், அசுரனுக்கும் இளஞ்சேய்க்கும் போர் நிகழவும், அசுரன் உயிர் நீப்ப இடும்பியின் முறையீட்டால் உயிர் மீண்டும் பெறவும், அவன் பெற்ற இருவரத்தால் ஆண்டவன் மலையில் இடும்பன் சன்னதி என்ற இடத்தில் வாயில் காவலனாக ஓர் இடம் பெற்றுத்தான் இருமலைகளையும் எடுத்து வந்தது போன்று காவடியுடன் தமது பிரார்த்தனைகளை கொண்டு வரும் அடியார்கள் முருகன் அருள் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையும் கைவரப்பெற்றது என்பது பழனி தலபுராண கூற்று. ஒருநாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தைச் சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களைச் சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனிமலையில் குடியேறினார். ஞானப்பழம் நீ எனக் காதலோடு அழைத்தமை காரணமாக முருகன் விற்றிருக்கும் இக்குன்றினுக்கும் இப்பதிக்கும் பெயர் பழம்னி என வழங்கப்பெற்று பின் அச்சொல் மருவி பழனி என வழங்கலாயிற்றென்பர். மற்றொன்று பழங்கள் சூழ்ந்த இடம் பழனி என வழங்குவது என்றும் கூறுவர். சங்க காலத்தில் இவ்வூரின் பெயர் பொதினி என்பதாகும். பொதினி என்பது மருவி பழனி ஆயிற்று. வயாவிநாடு என்றும் ஆவிநாடு என்றும் இப்பகுதி சங்க இலக்கியங்களில் குறிக்கப்படுகிறது. முருகனை வியந்து பாடும் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிக்கும் ஆவினன்குடியே தற்கால பழனி நகரமாகும். அம்மை வள்ளியோடு காட்சியளித்ததாக நக்கீரர் குறிப்பிடுகின்றார். மலை மீது அமைந்துள்ள முருகன் கோயில் குறித்து திருமுருகாற்றுப்படையில் குறிக்கப்படவில்லை. நக்கீரருக்கு பிறகு 15 சித்தரான போகரால் உருவாக்கப்பட்ட கோயிலே பாலதண்டாயுதபாணி எனப்படும் பழனியாண்டவர் மலை கோயிலாகும். வையாவிக்கோமான் எனப்படும் கடையெழுவள்ளல்களில் ஒருவராக கருதப்படும் பேகன் வாழ்ந்த ஊர் இதுவாகும். வையாவி நாட்டின் தலைநகரமாக போதினி விளங்கியது. மயிலுக்கு போர்வைய தந்தவன் என இவர் புகழப் பெறுகின்றார். இவர் பிறந்த குடியாவியர் குடி, ஆவினன் குடி எனப்படும். எனவே அவர் பிறந்த ஊர் ஆவியர் அல்லது ஆவினன்குடி என பெயர் பெற்றது. வேள் ஆவிக்கோமான் எனவும் இவர்கள் பெயர் பெற்றனர். பேகனுக்குப் பின் வேள் ஆவிக்கோமான்பதுமன் என்பவரும் பொதினியை ஆட்சி செய்தார். சங்கிலக்கியங்களில் ஒன்றான் அகநானூற்றின் வண்டு படத்தது இந்த கன்னி ஒன்கழல் உருவ குதிரை மழவர் ஓட்டிய முருகன்னர் போர் நெடுவேளாவி அருகோட்டியானை பொதினி என்றும் முழவுரழ்தினி தோள் நெடுவேளாவி பொன்னுடை நெடுநகர் பொதினி என்றும் குறிப்பிடுவது சிறப்புக்குரியது. கொங்கு நாட்டின் எல்லையை குறிப்பிடும் பழனி பகுதி அந்நாட்டின் தெற்கு பகுதியாக அமைந்துள்ளது. பழம்பாடல்களில் வைகாவூர் தெற்கு என்றும் கொங்கு மண்டல சதகத்தில் தெற்கு பழனி எனவும் இப்பகுதி வழங்கப்பெற்றது. சங்ககாலத்தில் தமிழகத்தின் கிழக்கையும் மேற்கையும் இணைக்கும் பகுதியாக விளங்கியது. தமிழகத்தின் கீழே பகுதியில் இருந்து பெருவழி இவ்வூரின் வழியாக சென்றுள்ளது. வணிகர்கள் இவ்வூரின் வழியாக மேலை கடற்கரையில் அமைந்துள்ள சேரர்களின் துறைமுக நகரமாக விளங்கிய முசிறிக்கும் பிற துறைமுகங்களுக்கும் செல்லும் பெருவழி இவ்வூரின் வழியாகவே சென்றன. இப்பகுதியிலும் மலைப்பகுதியிலும் மிளகு மற்றும் நறுமணப் பொருள்கள் பெருமளவில் விளைந்தன. இவற்றை வாங்கிச் செல்ல ரோமானிய வணிகர்கள் இந்நகரின் வழியாகவே வந்துள்ளனர். விட்டுவிட்டு தொடரும் மலைப்பகுதியிலும் சமவெளி பகுதியிலும் சங்ககால தமிழர்கள் வாழ்ந்த தடயங்கள் தாண்டிக்குடி, பொருந்தல் ஆகிய ஊர்களில் நடந்த அகழாய்வுகளின் மூலம் தெரிய வருகின்றது. மேலும் இப்பகுதியில் பெருமளவில் உரோமானியர் வெளியிட்ட பொற்காசுகள் மிகுந்த அளவில் கிடைத்துள்ளன. இதன் மூலம் வளமிக்க பகுதியில் பழனி இருந்துள்ளமை தெரிய வருகிறது. திருமலையின் சிறப்பு. திருவருள் ததும்பியது தமிழகம். இங்கு இறைவன் அருள் விளக்கம் மிகுதியும் பெற்ற திருத்தலங்கள் பல. அவற்றுள்ளே தொன்மைச் சேரனும் தென்னவனாகிய பாண்டியனும் ஒருங்கு போற்றிய கொங்கு வைகாவூர் நாட்டுப் பழம்பதியாகிய பழனி காலவரையறைக்குட்படாத பழமையும் பெருமையும் உடையது.
இன்னும் தமிழ் இலக்கியங்களில் சித்தன் வாழ்வு எனச் சிறப்பிக்கப் பெற்ற இத்தலம் சித்தர் போகரின் அருள் திருவிளையாடல்கள் நிகழ்ந்த இடமாகும். இங்கு அவரும் அவர் மாணவர் புலிப்பாணியும் இருந்தனர். இத்திருமலையின் மீது போகரது கருணையால் எடுப்பித்ததே ஞான தண்டாயுதபாணியின் அருள் திருமேனியாகும். அக்காலம் காலவரையறையில் அகப்பட்டதன்று. அத்திருமேனியை தரிசித்த பேருமக்களின் பிறவிப்பிணியை அகற்றி உலகப் பெரும்பேற்றில் இன்றும் என்றும் ஈடுபடுத்துவது. திருமலையின் அமைப்பு. பழனி பொறுப்பினின்றும் சுமார் 7 கல் தூரத்தில் மேற்கு மலைத்தொடரின் மற்றொரு பகுதியாகிய கொடைக்கானல் மலையும் மற்றும் பல மலைத்தொடர்களும் பச்சை பசேலென தோன்றி வெள்ளிய முகில்கள் மேலே தவழ்வனவாய் விளங்குவன. இப்பழனி மலைக்குச் சிறிது அணித்தே மற்றுமோர் சிறு குன்று இடும்பன் மலை எனப் பெயர் பெற்று நிற்கின்றது. இவை கடல் மட்டத்திற்கு மேல் 1068 அடி உயர்ந்துள்ளவை. இதனையடுத்து இடும்பன் குளம் 147 ஏக்கர் 61 சென்ட் நிலப்பரப்புள்ளது. பழனி மலையின் உச்சியில் அதன் மணிமுடி போல் முருகன் திருக்கோயில் விளங்குகின்றது. பழனி முருகன் மலைக்கோயில் தரைமட்டத்திலிருந்து 450 அடி உயரத்தில் உள்ளது. காலவரையறையில் பழனிப்பதி சங்க காலத்தை ஒட்டியது. முருகனர் போர் நெடுவேளாவி எருகோட்டி யானை பொதினி யாங்கண் என 2 இடத்திலும் பொதினி எனவும் சிலப்பதிகாரத்தில் அதன் அரசனை வேளாவிக்கோ மாளிகை காட்டி எனவும் குறிப்புகள் காண்பதாக்கின்றன. ஆதலின் இத்தலம் முறையே தமிழ் மூவேந்தர்களாலும் 12ஆம், 13ஆம், 14ஆம் நூற்றாண்டுகளில் கொங்கு சோழர்களாலும் 15ஆம், 16ஆம், 17ஆம் நூற்றாண்டுகளில் பிற்கால பாண்டியர்களாலும் விஜயநகர ஆட்சியின் கீழ் மதுரை நாயக்க மன்னர்களாலும் ஆளப்பெற்று 1792ஆம் ஆண்டில் நான்காவது மைசூர் போருக்குப் பின் ஆங்கில அரசின் கீழ் வந்ததாகும். பழனித்தலம் சேரர் கொங்கு நன்னாட்டைச் சேர்ந்ததன் காரணமாக முன்பு கோவை மாவட்டத்தின் பகுதியாக இருந்தது. மலைக்கோயிலின் காலம். மலை மீதுள்ள பெருமானின் திருமேனியானது போக சித்தராக்கியதன் காரணமாக அக்காலம் நிர்ணயிக்க முடியாததாகின்றது. ஆயினும் அவர் கோயில் கொன்றுள்ளும் திருக்கோயில் எடுப்பித்த காலத்தை மட்டும் சில சான்றுகளால் குறிக்கலாகும். போகிறது கோயில் சேரநாட்டு மக்களது பேருணர்ச்சியையும் ஆர்வத்தையும் பெற்றது. ஆதலினன் நாட்டு அரசர் சேரமான் பெருமாள் அதனைக் கண்டு உள்ளம் மகிழ்ச்சிறப்பை கோயிலை எடுப்பித்தார். மலை ஏறும்போது எதிர் நிற்கும் முதல் சிற்றாலயம் சேரர் விநாயகரதாகும். அதன் வாயிலில் உள்ள ஒரு தனி கற்சிலையில் சேரர்கோன் தன் குதிரை மீது விளங்குகின்றான். மலையின் மீது கருவறை வடபக்கத்துச் சுவற்றிலும் சேரர்கோன் தன் குதிரை மீது செல்லும் தோற்றம் பொறித்துள்ளது. குதிரை மீது தோன்றும் சேரனே தம்பிரான் தோழராகிய சுந்தரமூர்த்தி நாயனாரது தோழர். சுந்தரமூர்த்தி வெள்ளை யானையின் மீது கைலாசம் செல்ல அவர் தோழராகிய இச்சேரமானே தமது குதிரை மீது அவரை பின்தொடர்ந்து சென்று இருவரும் கைலாசத்தில் இவ்வூனுடம்பினுடன் கைலாசபதியின் அருள் பெற்றவர்கள்.
இவ்விருவர் காலம் 9ஆம் நூற்றாண்டென ஆராய்ந்துள்ளனர். ஆதலின் சேரமானால் தொடங்கப்பெற்ற இவ்வாலயம் நாளடைவில் பாண்டியர்களாலும் கொங்கு சோழர்களாலும் பல பக்தர்களாலும் புதுப்பிக்கப்பட்டும் பல மண்டபங்கள் நூதனமாக அமைக்கப்பட்டும் இக்காலத்தே தோன்றும் அளவு பெருகியுள்ளது. மூலவர் சிலை தண்டாயுதபாணி சிலையில் கண், மூக்கு, வாய் தேயாள்கள், கை, கால் விரல்கள் நிஜத்தில் உள்ளது பேயால் காட்சியளிக்கும் இந்த சிலையை செய்துள்ளார். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது புறத்தில் சிறிய மரகதலிங்கம் உள்ளது. தண்டாயுதபாணி சிவபூஜை செய்வதாக ஐதீகம். ஸ்படிகலிங்கம் ஒன்றும் உள்ளது. மலையடிவாரத்தில் உள்ள திருஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு ஆகும். ஆனால் பலரும் மலை மீதுள்ள தண்டாதபாணி கியாவிலை தான் மூன்றாம் படை வீடு என தவறுதலாக கூறி வருகின்றனர். மயில் மீது அமர்ந்த கேயாலத்தில் குழந்தை வடிவாக காட்சி தருவதால் வள்ளி தெய்வானை கிடையாது. திருஆவினன்குடி குழந்தை வேலாயுதரை வணங்கிய பிறகே மலைக்கியாவில் தண்டாயுதபாணியை வணங்க வேண்டும். குழந்தை வேலாயுதரை திரு என்னும் மகாலட்சுமி, ஆ என்னும் கியாமாதா, இனன் எனப்படும் சூரியன், கு என்னும் பூமாதேவி, டி என்னும் அக்னி ஆகியார் வழிபட்டதால் திருஆவினன்குடி என பெயருண்டாயிற்று. கேயாவில் சிறப்பு மலைக்கோயில் மூலவர் சிலை நவபாஷாணத்தால் ஆனவர். இந்த சிலையை பேயாகர் சித்தர் பிரதிஷ்டை செய்தார். கையில் தண்டத்துடன் ஆண்டி கியாலத்தில் இருப்பதால் தண்டாயுதபாணி என பெயர் பெற்ற மூலவருக்கு 4 விதமான பெயருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகியவற்றுடன் மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் பயன்படுத்தப்படுகிறது. சந்தனம், பன்னீர் தவிர மற்ற அனைத்து பெயருட்களும் சிரசின் மீது வைத்து உடனடியாக அகற்றப்படுகிறது. சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது கிடைப்பது மிக புண்ணியம். தினமும் 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுகிறது. இரவில் முருகனின் மார்பிலும் நெற்றியிலும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சார்த்தப்படுகிறது. விக்கிரகத்தின் சூட்டை தணிப்பதற்காக இவ்வாறு செய்யப்படுகிறது. கல்வெட்டுக்கள். மலையில் பழனி பெருமான் கருவறையின் தெற்கு வடக்கு சுவர்களிலும் வியாழ வரிசைகளில் 3 பக்கங்களில் 8 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அவை 13ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த கோனேரின்மை கொண்டான் வீரபாண்டிய தேவன், 15ஆம் நூற்றாண்டின் மைசூர் வீரநஞ்சைய உடையார், விஜயநகரத்து கிருஷ்ணதேவராயரதும் இன்னும் சில சமீப காலத்தவையுமாகும். மேற்குறித்த அரசர்கள் ஆண்டவருக்குரிய அன்றாடக வழிபாட்டிற்குரிய பொருள்களுக்காக நன்சை, புன்சை, தோப்பு முதலிய நிலங்களும் திருநந்தாவிளக்கு, திருவமுது, திருமஞ்சனம், பூமாலை முதலியவைகளுக்காகவும் நிபந்தங்கள் ஏற்படுத்தியவை காணப்படுகின்றன. மலைக்கோயில்.
பழனி திருமலை ஊர் நிலப்பரப்புக்கு மேல் 450 அடி உயரமுடையது. ஏறிச் செல்லும் படிகள் 697 ஆகும். மலைக்கோயிலுக்குச் செல்வோர் முதலாவதாக அடிவாரத்திலுள்ள பாத விநாயகர் கோயிலை வலம் வந்து கிரிவீதி சுற்றியும் மலைமேற் செல்லுவார்கள். பழனி குன்றினைச் சுற்றி அழகிய தொரு கிரிப்பிரகாரம் உண்டு. அது ஏறக்குறைய 1.25 மைல் சுற்றளவுடையதாகும். அதன் இரு மருங்கிலும் அழகிய கடம்பு முதலிய பலவகை மரங்களுடன் வீதிகளின் நாற்புறத்திலும் 4 மைல் மண்டபங்களாலும் தொடர்ந்த வரிசையில் பொருந்திய ஆண்டவன் நூல் நிலையமாகிய பங்குனித்தேர் மண்டபம், இன்னும் பல மடாலயங்கள் முதலியவைகளாலும் சிறந்து விளங்குவதாகும். இன்னும் ஆங்கு மதுரை வீரசுவாமி, ஐமுக விநாயகர், சந்நியாசியப்பன், அழகிய நாச்சியம்மன் முதலியன உள. கிரிவலம் வந்ததும் அடிவாரப் பக்கத்தே மீனாட்சியம்மையார் திருமண்டபம் காணத்தக்கது. இதன் வாயிற்பாங்கே பழனி வைகாவூர் நன்னாட்டை ஆண்ட பாளையக்காரர்கள், அவர்களின் பத்தினிமார்கள் ஆகியவரின் உருவச் சிலைகள் திகழ்கின்றன. திருமலைக்கோயில் மேற்கு திசையினை நோக்கியதாகும். திருவாயிலடைந்த பின்பு கட்டை கோபுர வாயிலும் அதன் அணித்தான சுப்பிரமணிய விநாயகர் சந்நிதியும் இருமருங்கும் நாயக்கர் மண்டபமும் தோன்றும். இன்னும் வைசியர் மண்டபம் தாண்டி 5 நிலை மாடங்கள் பொருந்திய இராஜ கோபுரம் கடந்து இரண்டாம் பிரகாரம் அடைவர். அங்கே 42 கற்றூண்கள் தாங்கிய பாரவேல் மண்டபம் முன்னே காட்சியளிக்கும். இது ஒரு அழகிய அணி மண்டபம். கற்றூண்கள் வேலைப்பாடுடையன. அவை களுள் பீமசேனன் மிருகத்துடன் போராடுவதும் மற்றும் நாயக்கர் பாளையக்காரர் பலரது உருவச் சிலைகளும் குறிக்கத்தக்கன. இதனை ஒட்டிய வாத்திய மண்டபத்தில் தேவாலய காரியாலயம் உள்ளது. இதற்கு எதிரே தட்சிணாமூர்த்திக்கும் அதன் மருங்கே மலைக்கொழுந்து சிவன் அம்மனுக்குமாக 3 திருத்தளிகள் உள. திருமலையின் இப்பாகமே இம்மலையின் சிகரம் என்பர். இதற்கடுத்த திருவாயில் துவாரபாலகர்கள் காப்புடையது. இங்கு நுழைந்ததும் மகாமண்டபம். இங்கு பக்தர்கள் பரவசத்தினால் இருமருங்கிலும் நின்று இறைவனை தரிசித்து ஈடுபடுதற்கமைந்தது. இம்மண்டபத்தின் 12 கற்றூண்களும் மிக வேலைப்பாடுடையனவே. உள் நுழைந்ததும் இடப்பக்கத்திலேயே கல்மேடை மீது நடராசர், சிவகாமியம்மை திருவுருவங்கள் உள்ளன. பின்னும் அதற்கடுத்து ஆண்டவன் பள்ளியறையும் சண்முகநாதர் திருச்சந்நிதியும், அதனை அடுத்து திருவிழா போதரும் சின்னக்குமரர் திருச்சந்நிதியையும் போற்றி ஆண்டவனை அணுகும் அணி திகழ் மண்டபத்தில் முருகப்பெருமான் சந்நிதியை அடைவர். திருமுருகன் சந்நிதி. இதுதான் ஆண்டவனது கருவறைக்கடுத்த முன்னணி மண்டபமாகிய அர்த்த மண்டபத்தின் திருவாயில். ஆண்டவன் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி. பிடர்பிடந்த புன்குஞ்சியும் பெருகிய கருணை கடலம்பு கண்களும் கவினொழுகிய முகமும் வடிவுநூலு மார்புங்கை யொன்கோலும் வயங்க நெடிய கோ வனவுடையுடனின்றது கண்டான்.
என்றபடி மேற்கு நோக்கிய நின்ற திருக்கோலம். அங்கிருந்தே அவ்வண்ணலின் இணையற்ற திருமுகமும் அருள் கனிந்த திருநோக்கமும் புன்னகை தவழும் திருவாயும் மாதாணி துலங்கும் திருமார்பும் ஒல்லிய அரையின் வைத்த இடக்கரத்தின் செவ்வியும் திருத்தாள்களின் பொலிவும் திருத்தண்டைகளின் அழகும் காண்போரை பரவசமடையச் செய்யும். அன்பர்கள் பல பலவான திருக்கோலங்கள் புனைந்து நோக்குந்தோறும் புதிய புதிய திருமுக மண்டல பிரகாசத்துடன் விளங்குவார். அன்பர்க்கெளிய ஆண்டவன் அவர் பக்தர்கள் வியப்புற நடிப்பது வியப்பன்றே. ஆண்டவனின் திருமேனி சித்தர்களில் ஒருவரான போகரால் நவபாசானத்தால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசானம் எனப்படுவது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசான சிலை மீன்களைப் போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தனக்காப்பு. காலையில் விசுவரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறுவில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. ஆண்டவனின் மேற்கு நோக்கிய காரணத்தாலன்றோ மலையாள நாட்டின் அளவற்ற செழிப்பும் எழிலும் என்பர். இக்கோயில் எழுந்த காலத்தே பழனி மலை போகசித்தருக்குரிய உறைவிடமாயும் அந்த சித்துக்களால் மக்கள் பெருநன்மை அடைந்த இடமாயும் விளங்கியிருத்தல் வேண்டும். ஆனதால் உடலுக்குறுதி தரும் மருந்து வகைகளையும் அவற்றிற்குரிய மருத்துவ நூல்களையும் ஆக்கி கொடுத்த அவ்வித்தக யோக சித்தர்கள் மக்கள் உயிர்கள் மறுமை பயனை அடைய வேண்டுமென்று கருதி ஒப்பற்ற இறைவனை தமது உள்ளத்தின் பேராற்றல் கொண்டு நவபாஷாணத் திருமேனியிடத்து நிலைபேறு செய்தருளினார் போகர். இப்பாஷாணக் கட்டினால் செய்யப்பட்ட திருமேனி மீது அபிஷேகிக்க பெரும் பால், தேன், சந்தனம் முதலிய பொருள்களை பருகுபவர் தமக்குள்ள பல நோய்கள் நீங்க பெற்று நலமடைகின்றனர். எண்ணற்ற பிறவிகளை எடுத்துழலாமல் அப்பிறவிகளையே அறுக்கும் ஆண்டவன் உடற்பிணியை அறுப்பது வியப்போ. போகர் வரலாறு. போகர் தமிழ்நாட்டிலுள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாஷாண முருகன் சிலையைச் செய்ததே மிகச்சுவையான தகவலாகும். அகத்தியர் தன்னை நாடி வருவோர்க்கு பஸ்பம், வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார். போகரோ நவபாஷாணம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோர்க்கு அளித்து வந்தார். அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்தனர். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தனர். இது கண்ட போகர் நவபாஷணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செவி வழி செய்தியாகும். சிவமறையோர் வந்த காலம். பரம்பரை சைவ மரபினராகவும் இருந்தனர். ஆனால் மதுரை நாயக்க வம்ச திலகரான திருமலை நாயக்க மன்னரது கிபி 1623 முதல் 659 வரை தளவாய் ராமப்ப ஐயன் இங்கு தரிசனத்திற்கு வந்திருக்கும் சமயம் பிராமணரல்லாத அர்ச்சகரிடம் தீர்த்த பிரசாதம் வாங்க மனமில்லாது அப்போது உள்ள பூசகர்களை நீக்கி ஆதி சைவ மறையோர்களை தருவித்து அவர்களையே பூசகர்களாகவும் முன்னவர்களை திருவணக்கத் தொண்டர்களாகவும் நியமித்தார் என்ற விபரம் ஒரு செப்புப் பட்டயத்தால் காண கிடக்கின்றது. அப்புலிப்பாணி வகையினோரே இப்போதும் போகர் சந்நிதியை போற்றி பூசித்து வருகின்றனர். மலை சுற்று கோயில்கள். போகர் சந்நிதி மலை மீது உட்பிரகாரத்தின் மேற்கு மூலையில் உள்ளது. அவர் பூசித்த புவனேஸ்வரி அம்மையின் திருமேனி இன்றும் பூசையில் உள்ளது. இவ்விடத்தேதான் போகர் சமாதியிலிருந்தாரெனக் கூறுவர். இதனின்றும் தண்டாயுதபாணி பெருமான் திருவடி நிலைக்கு ஒரு சுரங்க வழி இருப்பதென்றும் கடைசி முறையாக இதனுட்சென்ற போகசித்தர் திரும்பி வராது அங்குள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் இக்கோயிலின் தென்பாகத்தில் கன்னிமார் என்னும் சப்த கன்னிகைகளின் சந்நிதியும், கோபுரவாயிலை அடுத்து வடபுறம் ஈசுவரன் அம்மன் கோயிலும், கோயிலுட்பிரகாரத்து ஈசானிய மூலை யில் நவவீரர்களுக்கு சந்நிதியும் உள்ளன. இப்பிரகாரத்தின் தென்பாகத்தில் கைலாசநாதருக்கு ஒரு திருச்சந்நிதியும் அதற்கடுத்து சண்டேசுவரர் திருச்சந்நிதியும் உள்ளன. தனிச்சிறப்பு முருகனை பெரியநாயகி கேவிலில் மயில் வாகனமில்லாமல் வள்ளி தெய்வானையுடன் திருமண கேலத்திலும், திருஆவினன்குடியில் மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலும், மலைக்கியாவிலில் கையில் தண்டத்துடனும் காட்சி தருகிறார். ஒரே தலத்தில் முருகனின் 3 கேலங்களையும் தரிசிப்பது அபூர்வம். சிவனுக்கு நடப்பது இங்கு முருகனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தின் பேயாது தண்டாயுதபாணிக்கு உச்சி காலத்திலும், ஆனி மாத மூல நட்சத்திரத்தில் குழந்தை வேலாயுதருக்கு சாயரட்சை பூஜையின் பேயாதும் அன்னாபிஷேகம் நடக்கிறது. திருவாவினன்குடி கோயிலே இப்புராதன தல ஆதி கோயிலாகும். இதனையே நக்கீரர் திருமுரு காற்றுப்படையில் முருகனின் மூன்றாம் படை வீடாக போற்றியுள்ளார். இத்தலத்திலே முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த குழந்தை வேலாயுத சுவாமி என்ற பெயருடன் விளங்குகின்றார். பழனியில் இடும்பனுக்கு பூஜை செய்த பிறகே மலைக்கியாவில் முருகனுக்கு பூஜை நடக்கிறது. முருகனுக்கு காவடி எடுக்கும் முறை இக்கேயாவிலில்தான் உருவானது. ஏராளமான தொழிலதிபர்கள் முருகனை தங்களுடைய பங்குதாரராக சேர்த்து வியாபாரத்தை துவக்குகிறார்கள். தொழிலில் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதியை முருகனுக்கு காடுத்து விடுவதை வழக்கமாக காண்டுள்ளனர். தினமும் தங்க ரதம் இருக்கும் வைபம் நடத்தப்படுகிறது. சரவணப் பொய்கை. திருவாவினன்குடி கோயிலின் வடகிழக்கில் சரவணப் பொய்கை அமைந்துள்ளது. பழனி முருகனை தரிசனம் செய்வோர் இப்பொய்கையிலும் நீராடிச் செல்வர். காவடி எடுப்போரும் இத்தலத்தினின்றுமே தம் பிரார்த்தனைகளை கொண்டு செல்வர். கேரள மாநிலத்து பக்தர் ஒருவர் சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு காவடியை சுமந்து வந்தார். மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனர். மலை உச்சியில் போகர் சமாதி பகுதியில் இந்த முதல் காவடியை தற்போவரை பத்திரமாக பாதுகாத்து வருகின்றனர்.
கோயில் முன்னணியில்தான் பங்குனி உத்திர பெருவிழா மிகச் சிறப்புடன் 10 நாட்கள் நடைபெறுவது. அதன் ஆறாம் நாள் விழாவில் வெள்ளித்தேர் மீது முத்துக்குமரன் பவனி வருதலை காண்போர் கண் பெற்ற பயனை எய்தினவராவர். ஆவினன்குடி பெருமானுக்கு நாள்தோறும் ஆறு காலம் பூசனையும் மாதக்கார்த்திகை திருவிழாவுடன் மற்ற சிறப்புகளும் நடைபெறுவன. காலை 6:30 விஸ்வரூப தரிசனத்தின் பேயாது ஆண்டிக்கையாலம், அதன் பிறகு சந்நியாசி அலங்காரம். காலை 8 சிறுகால சாந்தி பூஜையில் வேடர் அலங்காரம். காலை 9 பாலசுப்பிரமணியர் அலங்காரம். பகல் 12 வைதிகால் அலங்காரம். மாலை 5:30 ராஜ அலங்காரம்.